தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பற்றி நீதிமன்றத்தில் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ஒருதலைபட்சமாக விமர்சனம் செய்துள்ளார். அவர் அந்த பதவியில் இருப்பதற்கே மிகவும் மோசமான முறையில் இந்த விமர்சனம் அமைந்திருப்பதாக சமூக ஊடகங்களில் நம்மால் பார்க்க முடிந்தது. தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதை கண்டனம் தெரிவித்துள்ளார். விஜய் அவர்கள் மீது தவறு கொடுக்கக்கூடிய வகையில் செந்தில்குமார் அவர்களது நடவடிக்கையும் அவரது முடிவுகளும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்றும், நீதியரசராக இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவர்களது பதவியை மாற்ற வேண்டும், இந்த வழக்கை அவர் விசாரணையை மேற்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் செந்தில்குமார் அவர்களது குடும்ப பின்னணி திமுகவை சார்ந்து இருப்பதன் காரணமாகவும், ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்றால் அதில் ஒட்டுமொத்தமாக ஒருதலைபட்சமாக முடிவுகளை எடுக்கக்கூடாது, சாட்சிகளை வைத்துதான் நீதியரசர் விசாரணையை நடத்த வேண்டும், அதற்கான இறுதி தீர்ப்பையும் வெளியிட வேண்டும். ஆனால் நீதிமன்றத்தில் உள்ளே வந்த உடனே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை விஜய் அவர்கள் மீது வைத்து இந்த பொறுப்பிற்கு எல்லாம் அவர்தான் காரணம், இந்த துயர சம்பவத்திற்கெல்லாம் அவர்தான் காரணம், தமிழக அரசு எதுவும் செய்யவில்லை, தமிழக அரசின் மீது எந்த ஒரு குற்றமும் கிடையாது, தமிழக அரசு சொன்னதை பின்பற்றவில்லை என்று நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ஒட்டுமொத்த வழக்கையும் விஜய் அவர்கள் மீது பழிபோடும் விதமாக அவரது தீர்ப்பாக அமைந்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் தமிழக மக்களுக்கு இருந்தது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் விஜய் அவர்களது ரசிகர்களும் செந்தில்குமார் யார் என்பதை சமூக ஊடகங்களில் தேடினார்கள். செந்தில்குமார் அவர்களது தாயார் இரண்டு முறை எம்எல்ஏவாக திமுகவின் ஆட்சியில் பொறுப்பேற்றுள்ளார். செந்தில்குமார் அவர்கள் தற்பொழுது நீதிபதியாக பொறுப்பேற்றதற்கே திமுக ஒரு வகையான காரணமாகவும் அமைந்துள்ளது. இதனால்தான் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக செந்தில் பாலாஜியின் டாஸ்மாக் முறைகேடு வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது, இந்த வழக்கை நான் விசாரணையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இந்த வழக்கிலிருந்து நான் விடுபடுகிறேன் என்று நீதிபதி கூறியுள்ளார். அப்பொழுதே சந்தேகம் எழுந்தது. அதை பற்றி நாம் வீடியோவும் பதிவு செய்திருந்தோம். ஆனால் உண்மையான காரணம் என்ன என்பது இப்பொழுதுதான் தெரிய வந்துள்ளது. மேலும் விஜய் அவர்கள் மீது மட்டும்தான் தவறு, தமிழக அரசின் மீது தவறு இல்லை என்று நீதிபதி கூறுவது நிச்சயமாக தவறு. இந்த வழக்கை நிச்சயமாக நீதிபதியாக இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவர்கள் விசாரணை செய்யக்கூடாது, வேறு நீதிபதிக்கு மாற்ற வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக அவருக்கு நாம் ஆதரவுகளை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் திமுக இதில் அரசியலை நடத்தி வருகிறது. ஆனால் உண்மையின் பக்கம் என்றாவது ஒரு நாள் வெற்றியடையும் என்ற நம்பிக்கையுடன் பயணிப்போம்.